இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான உடம்புக்கு ஆரோக்கியமான கறி சுண்டக்காய் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். இதுக்கு வந்து தாளிப்புக்கு வந்து வெந்தயமும் கடுகும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா உரித்து வச்சுக்கிறணுங்க. அதையும் போட்டு நல்லா தாளிப்பு கொடுத்துட்டு பச்சை மிளகா, பத்து பல் பூண்டு, ஏன்னா வத்த குழம்பு இல்லையா, பச்சை சுண்டக்காய் வத்த குழம்புன்றனால நல்லா ஒரு பத்து பல் பூண்டு தாராளமாக போட்டுக்கோங்க. தக்காளியும் போட்டு கொஞ்சம் போல் அதை வதங்குறதுக்கு உப்பு போட்டு நல்லா வணக்கி எடுத்துடணும். இப்போ கறி சுண்டைக்காயை நல்லா கழுவி எடுத்து அன்றைக்கி சொன்ன மாதிரியே ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது வந்து எண்ணெயிலேயே சூப்பராக வதங்கிருங்க. அப்படித்தான் நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு தப்பிச்சு போவாங்க. இந்த சுண்டக்காய் தட்டையிலையும் சரி, இது வதக்கையிலையும் சரி தப்பி ஓடுவாங்க பார்த்துக்கோங்க. ஐயோ நம்மளை எண்ணெய் சட்டிக்குள்ளே போட்டு வதக்குறாங்களே அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வீட்டு குழம்பு தூள் தாங்க. நான் வந்து கடையில் இருக்கிற புளிக்குழம்பு தூள் தான் ஊற்றிக்கிட்டேன். இல்லை இதுக்கு வந்து புளி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது, ஒரு குட்டி லெமன் சைஸ் பார்த்துக்கோங்க. கரைச்சி வச்சுட்டு அவ்வளோதாங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும் பார்த்துக்கோங்க. இறக்க போகையில் பார்த்துக்கோங்க கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றுனேன். அப்படியே கருவேப்பிலையை, பச்சை கருவேப்பிலையை அப்படியே நயமாக போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்குங்க. சப்பு கொட்டி சாப்பிட்லாமுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாமா அன்னைக்கு ஒரு புடி பிடிச்சாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.